ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி ஏழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அவ்யக்த பாப்தாதா மதுபன். எல்லையற்ற வைராகி, தியாகி, சேவாதாரி தான் விஸ்வ மகாராஜன். பாப்தாதா கேட்குறாங்க, ஆத்மாவுடைய ஆன்மீக சந்திப்பு வார்த்தைகள் மூலம் நடக்குதா அல்லது வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டு ஆன்மீக சந்திப்பு நடக்குதா? ஜொலிப்பை காட்டுங்க அப்படின்னு பாடப்பட்டு இருக்குது இல்லையா? அது கண்களின் மூலம் வெற்றி மணியினுடைய மகிமை. நீங்கள் ஒவ்வொருவரும் லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸினுடைய ஸ்திதியில் இருந்தீங்க அப்படின்னா ஒரே இடத்துல இருந்தவாறே உலகத்தின் நாலா பக்கமும் தனது ஒளி மற்றும் சக்தி கொடுக்கின்ற கடமையை செய்ய முடியும். இதிலும் விஸ்வ மகாராஜன் ஆகக்கூடியவரே லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸாக இருப்பாங்க. ராஜ பதவி பெறக்கூடியவனுடைய தொடர்பில் வரக்கூடிய பணக்காரர்கள் அல்லது பிரஜைகள் லைட் ஹவுஸாக இருக்க மாட்டாங்க. ஆனால் லைட் சொரூபத்தில் இருப்பாங்க. லைட் மற்றும் மைட் ஹவுஸ் இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. விஸ்வ மகாராஜன் ஆவதற்காக எதுவரை விஸ்வ சேவாதாரி ஆகலையோ அதுவரை விஸ்வ மகாராஜன் ஆக முடியாது. விஸ்வ மகாராஜன் ஆவதற்காக மூன்று நிலைகளை கடக்க வேண்டியிருக்கும். முதல் நிலை, ஒரு நொடியில எல்லையற்ற தியாகி. யோசிச்சுக்கிட்டே நேரத்தை வீணாக்குபவர் அல்ல, ஆனால் உடனே மற்றும் ஒரே அடியில் தந்தை மீது பலியாகக்கூடியவங்க. இரண்டாவது நிலை, எல்லையற்ற நிரந்தர களைப்பற்ற சேவாதாரி. மற்றும் மூன்றாவது நிலை, சதா எல்லையற்ற வைராகிய உள்ளுணர்வு உடையவங்க. எல்லையற்ற தியாகி, எல்லையற்ற சேவாதாரி, எல்லையற்ற வைராகி. இந்த மூன்று நிலைகளையும் கடப்பவர்கள்தான் விஸ்வ மகாராஜனாக ஆக முடியும். கூடவே இறுதியில் லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸாக ஆக முடியும். தன்னைத்தானே சோதனை செய்யுங்க, மூன்று நிலைகளிலும் எந்த நிலை வரை நான் அடைஞ்சிருக்கிறேன் அப்படின்னு. தனக்கு தானே நீதிபதியாக ஆகுங்க. தர்மராஜபுரி செல்வதற்கு முன்பாக யார் தானாகவே தனக்காக நீதிபதியாக ஆகிறாரோ அவர் தர்மராஜபுரியினுடைய தண்டனையிலிருந்து தப்பிச்சிடுவார். தந்தையும் குழந்தைகளை தர்மராஜபுரியில் பார்க்க விரும்பலை. தர்மராஜபுரியினுடைய தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்காக சகஜ உபாயம் என்ன என்பது தெரியுமா?
இப்பொழுதும் கூட ஒரு பழமொழி வழக்கத்தில் இருக்குது, சிந்திச்சு செயல்படுங்க என்பது. முதல்ல சிந்திப்பது, பின்பு செயலில் வருவது அல்லது பேசுவது. ஒருவேளை சிந்தித்து காரியங்கள் செஞ்சீங்க அப்படின்னா வீணான செயலுக்கு பதிலாக ஒவ்வொரு செயலும் சக்திசாலியானதாக இருக்கும். செய்வதற்கு முன்பு சிந்திப்பது என்றால் எண்ணம் எழுது. இந்த எண்ணம் தான் விதை. ஒருவேளை விதை, அதாவது சங்கல்பம் சக்திசாலியாக இருந்தது அப்படின்னா சொல்லும் செயலும் தானாகவே சக்திசாலியாக ஆயிடும். ஆகையினால தற்சமயத்தினுடைய முயற்சியில் ஒவ்வொரு சங்கல்பமும் சக்திசாலியாகணும். சங்கல்பம்தான் வாழ்க்கையின் சிரேஷ்ட பொக்கிஷம். எப்படி பொக்கிஷங்கள் மூலம் என்ன வேண்டுமோ எவ்வளோ வேண்டுமோ அந்த அளவுக்கு பெற முடியுது, அதுபோல சிரேஷ்ட சங்கல்பம் மூலம் தான் சதா காலமும் சிரேஷ்ட பலன் அடைய முடியும். சதா இந்த சிறிய ஸ்லோகனை நினைவில் வைங்க. சிந்திச்சு செயல்படணும், பேசணும். அப்போ சதா காலத்துக்கும் சிரேஷ்ட வாழ்க்கையை உருவாக்க முடியும் மற்றும் தர்மராஜபுரியில் தண்டனையிலிருந்து தப்பிச்சுக்கலாம். பாபா இந்த சிறிய ஸ்லோகனை சதா நினைவில் வைக்க சொல்கிறாங்க. சிந்திச்சு செயல்படணும், சிந்திச்சு பேசணும். அப்போ சதா காலத்துக்கும் சிரேஷ்ட வாழ்க்கையை உருவாக்க முடியும் மற்றும் தர்மராஜபுரியில் தண்டனையிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். நீதிபதியினுடைய காரியம் சிந்தித்து புரிந்து கொண்டு தீர்ப்பு வழங்குவது. நீதிபதியினுடைய காரியம் சிந்திச்சு புரிஞ்சுக்கிட்டு தீர்ப்பு வழங்குறது. ஒவ்வொரு சங்கல்பத்திலும் தனக்கே நீதிபதி ஆகுங்க. இதனால் சொர்க்கத்திலும் விஸ்வ மகாராஜன் பதவியை அடைய முடியும். நல்லது. இன்று விசேஷமாக புது புது குழந்தைகளை சந்திப்பதற்காக பாப்தாதாவுக்கும் பழைய இயற்கையை ஆதாரமாக்க வேண்டியிருக்கு. பலியான புது குழந்தைகள் தந்தையையும் கூட தங்களுக்கு சமமாக ஆக்கிவிடுவீர்கள். பலியான புது குழந்தைகள் தந்தையையும் கூட தங்களுக்கு சமமாக ஆக்கிவிடுகிறீர்கள். பாப்தாதாவும் இத்தகைய காணாமல் கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். ஒவ்வொருவருடைய ஈடுபாடு, சிநேகம் மற்றும் சந்திப்பை கொண்டாடுகின்ற ஒளி பாப்தாதாவிடம் சதா சென்றடைந்து கொண்டிருக்குது. ஆகையினால பிரதிபலன் அளிப்பதற்காக பாப்தாதாவும் வரவேண்டியிருக்குது. நல்லது. அத்தகைய சிநேகி காணாமல் கண்டெடுக்கப்பட்ட சதா ஒருவரது ஈடுபாட்டில் மூழ்கி இருக்கக்கூடிய lost so fast, fast so first பிரிவில் வரக்கூடிய தீவிரம் புருஷார்த்தி குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.